மறந்து உலகத்திற்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். ஒன்று. இரண்டாவது, அதை இந்த முத முதலாவது சொன்னதற்குரிய ஒரு காரணமாக இருக்கின்றது. இரண்டாவது, நீங்கள் மௌத்தாக விரும்ப மாட்டீர்கள். அதாவது அவர்கள் பிற்காலத்திலே வரக்கூடிய அந்த முஸ்லிம்கள் மௌத்தை விரும்ப மாட்டார்கள். ஹுப்பு துன்யா வ கராஹியத்துல் மௌத், உலகத்திலே அதிக மோகம் கொண்டு மௌத்தை விரும்ப மாட்டார்கள். மௌத்தை விரும்பவில்லை என்றால் மௌத்தாகுபவன் நான் நாளை அல்லாஹுவின் சன்னிதானத்தில் நிற்கப் போகின்றேன் என்ற உணர்வு என்னிடம் இல்லை என்றால் நான் ஏன் தவறு செய்ய முடியாது? ஏன் மற்றவர்களின் பணங்களை எடுத்துக்கொண்டு நான் வெளிநாட்டிலே ஒளித்து திரிய முடியாது? ஏன் இன்னொருவனை பணத்திற்காக கொலை செய்ய முடியாது? உலக ஆசை. இன்றிருப்பவன் அடுத்த கணத்தில் என்ன செய்ய போகின்றான் என்பது தெரியாது என்ற உண்மை நம் அனைவருக்கும் தெரியும். நான் உனக்கு உணவளிப்பவன் என்று வல்ல அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான் என்பது அனைத்தும் நமக்கு தெரியும். ஆனால் நமக்கு நம்பிக்கை இல்லை. கிடைத்ததை பொருந்திக்கொள். அல்லாஹ் அல்லாஹ் ஒரு ஹதீஸுல் குதுசியிலே சொல்கிறான், அழகான ஹதீஸுல் குதுஸ், என் அடியானே, உலகத்திற்காக ரிசுக்குக்காக அதிகம் அலைந்து திரியாதே. ஏனென்றால் எவ்வளவுதான் நீ பாடுபட்டாலும் இறுதியில் நான் உனக்கு எதை எழுதியிருக்கின்றனோ அதை விட மேலாக எதுவுமே நீ எடுக்கப் போவதில்லை. அந்த அவ்வாறு வாக்குறுதி அளித்திருக்கின்ற அந்த அல்லாஹுவிலே நம்பிக்கை கொண்ட நாங்கள் ஏன் நமது மன நிம்மதியை இழந்து பேய் போல் அலைந்து திரிய வேண்டும்? பணத்திற்காக, காசிக்காக. அதற்காக நமது ஒழுக்க விழுமியங்கள், நமது கலாச்சார பண்பாடுகள் அனைத்தையுமே நாங்கள் துறந்திருக்கின்றோமே. அதனால் தான் ஒரு பொழுதும் எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட போவதில்லை நாம் மாறும் வரை. ஃபல்யஸ்தஜீபு லீ, அல்லாஹ் அந்த ஆயத்தின் அடுத்த பகுதி, நான் எதை அவர்களிடம் வேண்டினோமோ அதை அதை மறந்து விடுகின்றோம். நான் இதை இதை செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறியிருக்கிறேன் என்றால், நான் ரப்புல் ஆலமீன் என்று சொல்லி இருக்கிறேன் என்றால், என்னை ரப்புல் ஆலமீனாக அவர்கள் நினைக்க வேண்டும், நடக்க வேண்டும். அவ்வாறு செய்யுங்கள், அப்போதுதான் உங்களுடைய துஆவுக்கு நான் பதிலளிப்பேன் என்பதுதான் அல்லாஹுவின் வாக்கு. அதில் அவர்களுக்கு சந்தேகம் பெறக்கூடாது என்பதற்காகத்தான் இரண்டாவது முறையும் அந்த ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வல் யுமினு பி, என்னை அவர்கள் நூற்றுக்கு நூறு முற்றாக நம்பட்டும், ஈமான் கொள்ளட்டும், அதிலே அவர்களுக்கு எந்தவித சந்தேகமும் இருக்க கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். நான் நினைக்கிறேன், இன்று நாங்கள்